Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர்ஸ் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. நிறைய குழப்பங்கள், ஒரு பரபரப்புன்னு சொல்லலாம். அதாவது தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளுக்கும் சரி, ஸோ நிறைய பேருக்கு வெளியே கூட 2-3 பேர் என்ன இந்த விஷயத்தை கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஸோ இது உண்மையாக பொய்யா, இதுதான் நடந்துதான்றதெல்லாம் நம்ம சொல்ல வரல. ஸோ என்னோட கணிப்பு, இத்தனை வருஷமாக நான் தமிழக வெற்றி கழகத்திலும் மக்கள் இயக்கத்திலும் ட்ராவல் பண்ணனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச கணிப்புகள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம தோழர்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆமாங்க, அந்த கேப்ஷன் பார்த்தோன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வெளியேற்றிய விஜய், அதாவது எங்கள் ஜெனரல் செக்ரட்டரி கழக பொதுச் செயலாளரை பார்த்தீங்கன்னா மீட்டிங் அப்போ வெளியே அனுப்பிச்சிட்டார் விஜய். அவர் வெளியே தான் இருந்தார். விஜய் அவர்கள் மட்டும் உள்ள மீட்டிங் நடத்தியிருக்காரு, நிர்வாகிகளை சந்திச்சிருக்காருன்னு சொல்லி ஏகப்பட்ட குழப்பங்கள். நிறைய யூடியூப் சேனலும் நிறைய நியூஸும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை ஒரு கிளாரிட்டி பண்ணுவோம், ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம்னு சொல்லி தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணன் சொன்ன மாதிரி நெகட்டிவிட்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, இந்தியா லெவல்லே பார்த்தீங்கன்னா அதிகமான வியூஸ் இருக்குது. நெகட்டிவாக ஒரு விஷயத்த சொன்னோன்னா அது ஸ்ப்ரெட்டாக வருது ரொம்ப ஈஸி. அதுவாக நம்ம பாசிட்டிவான ஒரு விஷயம், நல்ல விஷயம் ஏதாவது பண்ணோன்னா அந்த விஷயத்தை மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதும் சரி, அதை ஒருத்தருக்கு தெரியப்படுத்துறதுக்கும் சரி ரொம்ப சிரமம். அது பண்ணோமா பண்ணலையா, அது போய் சேர்ந்துதான் கூட நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு நெகட்டிவான விஷயத்த பப்ளிஷ் பண்ணி பாருங்க, இமீடியட்டாக அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். அது காலகாலமாக நடந்துட்டு இருக்கு, அது எப்போ மாறப்போகுதுன்றதும் நமக்கு தெரியல. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பனையூரில் மீட்டிங் ஒன்று நடந்தது. நம்ம தளபதி வந்திருந்தார். புதிய கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள்லாம் 2 கட்டமாக முடிஞ்சிச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் 19 பேர், நெக்ஸ்ட் அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாதி மாவட்ட செயலாளர்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருந்தார். அதாவது மாவட்ட செயலாளர் ஒன்று, இணை செயலாளர், துணை செயலாளர் 2, பொருளாளர் 1, அப்புறம் உறுப்பினர்கள், அதாவது உறுப்பினர்கள் மீன்ஸ் கழக செயற்குழு உறுப்பினர்கள்னு சொல்லி ஒரு 10-11 பேர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மில் ரெடி பண்ணி தலைவர் அவரோட சைன் போட்டு, ஸோ அந்த மாவட்ட செயலாளர் அவங்கள கூப்பிட்டு அந்த ஃபார்மை கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அவங்கள சந்தோஷமாக அமுச்சு வச்சுட்டு இருந்தார். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு டேக் ஒன்று வருது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வெளியே அனுப்பிச்சிட்டாரு. ஸோ இவர் வெளியே தான் நின்றுட்டு இருக்காரு, என்ன நடந்தது தெரியல, ஏதாவது மாற்றம் வருதா, என்ன நடந்துச்சு, என்ன கோவமாக இருக்காரா, என்னடா நடந்தது. இந்த லோக்கலில் இருக்கிற வெளியே இருக்கிற மக்கள் கூட 2-3 பேர் கேட்டார், என்னாச்சு உங்கள் சார் வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்களாமே, என்ன கதை தெரியுமா அப்படி இப்படின்னு கேட்டோன்னே எனக்கு ஒரு விஷயத்தில் என்னடா இது இப்படியா அப்படி ஏதாவது நடந்தா சொல்லி க்ளோஸ் சோர்ஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்ச நிர்வாகிகிட்டலாம் பேசும்போது, பிரதர் அவர் வழக்கம் போல் நடக்கிற விஷயம்தான் அது, எடுத்து சொன்னால் தான் நம்ம தெரியும், அது புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஆமாம், நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து நம்ம இருக்கிறனால நமக்கு விஷயம் தெரியும். ஸோ புதுசாக அரசியல் கட்சின்னு ஒன்று மீடியாக்கள் அது வேறு மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம பூத் கமிட்டி முடிக்கும் போது ஏதாவது ஒரு விஷயங்கள், இப்போ விலையில்லா விருந்தகமாகட்டும், ரொட்டி மால் முட்டை திட்டம், இந்த ஏதாவது திட்டங்கள் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக 1 இயர் பண்ணால் எங்கள் பொதுச் செயலாளர் முக்கியமான 7 நிர்வாகிகள், அதாவது அதுக்கு யார் யார் உழைச்சாங்களோ அவங்களெல்லாம் வர சொல்லுவார். வர சொல்லி ஆஃபீஸில், பனையூரில் இருக்கிற ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா விஜய் சாரை மீட் பண்ண வைப்பார். அவர் உள்ளே இருப்பார். நாங்கள் 7 பேர் உள்ளே போவோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் சார் உள்ளே வரமாட்டார். எப்போவுமே நிர்வாகிங்க வந்தாங்கன்னா அவங்க மட்டும்தான் உள்ளே போவாங்க. அது இப்போ கிடையாதுங்க, ரொம்ப வருஷமாகவே ஏதாவது வெளியே ஈவெண்ட் நடக்குது, நம்ம தலைவர் வெளியே வராரு, வெளியே வந்து மக்களை சந்திக்கும் போது தான் ஆனந்த் சார் முன்னிலை நிறுத்தி எல்லாமே பண்ணுவார். இந்த நிர்வாகிங்க வரும்போது இந்த க்ளோஸ் சோர்ஸ் மூலிமா ஃபோட்டோ ஷூட், நான் சொல்கிற ஃபோட்டோ ஷூட் கிடையாது. ஸோ 7 7 பேர், 8 8 பேர், 10 10 பேர் முக்கிய நிர்வாகிகள்லாம் வழக்கம் போல் அவர் ஷூட்டிங் முடித்தா பிரேக் டைமில் சந்திக்கிறது உண்டு. விலையில்லா விருந்தகம் எப்படி போகுது, உங்கள் ஏரியா மக்கள் பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது, நம்ம ஃபேமிலி எப்படி இருக்குது, நம்ம குழந்தைங்க எப்படி இருக்காங்க, ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, நம்ம அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா விசாரிப்பார் கூப்பிட்டு. அது வழக்கமான விஷயம். இது இப்போ கிடையாதுங்க, பல வருஷமாக நடந்துட்டு இருக்கு. அவர் கையில அவர் டீ கொடுப்பாரு, இல்லை மோர் கொடுப்பாரு. கொடுத்து உட்காந்து ஒரு கிட்டத்தட்ட 1 hour பேசுவாங்க. அதுவும் நான் சொல்கிறேன் அந்த 7 பேர்கிட்ட மட்டும். அது முடிச்சா உடனே அடுத்த செட்டு, அடுத்த மாவட்டம் 7 பேர், அந்த மாதிரி போயிட்டு வர்றது வழக்கம் தான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆனந்த் சார் எப்போவுமே வெளியே தான் நிற்பார், அவர் உள்ளே போக மாட்டார். ஆனால் நிர்வாகிங்க நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மெம்பர்ஸும் விஜய் சாரும் 1 to 1 பேசுவாங்க. ஸோ நிறைய குறைகள் நிறைகள்லாம் இருக்கும். சப்போஸ் பொதுச் செயலாளர் இருந்தால் இவங்க பேச மாட்டாங்களான்ற தெரிஞ்சனாலேயோ என்னவோ தெரில, ஆனந்த் சார் அவங்கள உள்ளே விட்டால் வெளியே வந்து நிற்கிறது எனக்கு தெரிஞ்சு வழக்கமான விஷயம். நான் பார்த்த விஷயங்கள் இதெல்லாம். அவர் எப்போவுமே உள்ளே வரமாட்டார். பேசி முடிச்சு நான் நம்ம வெளியே வரும்போது கூட என்ன பேசினீங்க கூட அவர் கேட்க மாட்டார். நம்ம தான் வந்து அண்ணன்கிட்ட பேசணும், சந்தோஷமாக பேசணும், அண்ணன் இதெல்லாம் கேட்டார், நம்ம சொன்னோம் சார் இப்படிலாம் சொல்கிறது நிர்வாகிங்க சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் அது கூட சொல்ல மாட்டாங்க, அவர் கேட்கவும் மாட்டார். இது இயல்பான விஷயம்தான். அதே மாதிரி தான் பதவி வழங்கும் போது இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உள்ளே போகும்போது அவர் வெளியே வந்து இருக்கார், எல்லாரும் போய் அவங்கவுங்க தனித்தனியாக போய் பேசி அவர்கிட்ட அந்த ஃபார்ம் கொடுத்து வாங்கிட்டு வெளியே வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் சொல்கிறேன், இதுதான் நடந்திருக்கு. இது உடனே அவரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, அது இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா, இது ஒரு விதத்தில் கேட்கும்போது சிரிப்பாக இருந்தது. ஆனால் எங்கள் பொதுச் செயலாளரோட உழைப்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாநாடு தமிழ்நாட்டு வரலாறுல எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த அளவுக்கு வெல் பிளான்டான மாநாடு நடத்தி நான் பார்த்தது கிடையாது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு டிவிஷனும் ஒவ்வொரு விஷயங்களும் அவங்கவுங்க பார்த்துக்கோங்க. இப்போ வாகனமாக அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், பார்க்கிங்க்கு, சேருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், வாலண்டியருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், தொகுதி தொகுதியாக 25 25 பேர் வாலண்டியருக்கு மட்டும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் எனக்கு தெரிஞ்சு எந்த அரசியல்வாதி இதை பண்ண மாட்டாங்க. கான்டாக்டாக ஒரு டீமுக்கு கொடுத்துருவாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, மீதி எல்லாரும் வருவாங்க, சாப்பிடுவாங்க, கை தட்டுவாங்க, போயிடுவாங்க. இது அந்தந்த நிர்வாகிங்க ஒவ்வொருத்தரும் ரெஸ்பான்சிபிள் எடுத்து அவ்வளோ பக்காவாக நடந்தது. அது மட்டும் கிடையாதுங்க, இங்கே ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கட்டும், பல வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் நடந்திருக்கு. ஏதாவது ஒரு தப்பு நடந்து பார்த்துருக்கீங்களா? பக்காவாக டோக்கன் செக் பண்ணி தகுந்த ஆளை உள்ளே அனுப்புறதுலேருந்து ஒவ்வொருத்தராக பார்த்து அனுப்புறதுலேருந்து அவ்வளோ வெல் பிளான்ட்டாக அவரோட இந்த ஏஜுக்கு பார்த்தீங்கன்னா என்னால் பண்ண முடியுமா கேட்டால் டவுட்டுன்னு சொல்லுவேன். நான்லாம் டயர்ட் ஆகிடுவேன். அவர் இருந்து உட்காந்து அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணுற ஒரு மனிதரை அவதூறு பரப்பி அது இதுன்னு சொல்லி எனக்கு கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தது. ஏன் இந்த மீடியாஸ் இப்படி அவரை போர்ட்ரேட் பண்ணுறாங்க? ஏதாவது ஒரு விஷயம் இப்போ வேறு கட்சியில் இருக்க பொதுச் செயலாளர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கெத்தாக வருவாங்க. நான் ஒரு விஷயம் சொன்னால் நான் சொன்னது தான், நான் இதை சொல்லிட்டேன், நான் இதை பேசிட்டேன், அப்படி தான் இருக்கும். எல்லா கட்சியிலும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா எங்கள் கட்சியில் மட்டும்தான் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அந்த விஷயம் மட்டும்தான் வெளியே வரும், மீதி எதுவுமே வெளியே வராது. இப்போ நான் நினச்சா கூட ஒரு மீடியா முன்னாடி உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியாது. நான் என் பொதுச் செயலாளரை கேட்காம ஒரு வார்த்தை கட்சியை பற்றியும் கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயங்களை பற்றியும் பர்சனலான டிஸ்கஷனை பற்றியும் நான் எதுவுமே நம்ம சேனல்லையும் சொல்ல மாட்டேன், வெளியே மீடியாவுக்கும் சொல்ல மாட்டேன், இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன். ஏன்னா நிறைய சேனல் இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க, ஏகப்பட்ட சேனல் வந்து பிரதர் இந்த மாதிரி வந்து பேசுகிறீங்களா, நான் சொன்னேன் அதுக்கான ஆள் போட்டிருக்காங்க, செய்தி தொடர்பாளர்னு சொல்லி ஒரு 5 பேரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவங்க மட்டும்தான் கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மீடியாவில் பேசுவாங்க. நான் ஒரு நிர்வாகி, நான் என்னோட சேனலில் பேசுறது என்னன்னா அது நலத்திட்ட உதவிகளை பற்றியும் தலைவரை பற்றியும் தலைவர் பண்ணுற விஷயங்களை பற்றி மட்டும்தான் பேசுவேனே தவிர கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயங்கள்லாம் ஓப்பனாக நான் பேசுனதும் கிடையாது, அது பேசவும் மாட்டேன், அது என்னோட பொறுப்பு. ஸோ அதனால் நான் எந்த மீடியாவுக்கும் போனது கிடையாது. நிறைய ஆஃபர்லாம் பண்ணாங்க, நம்ம அந்த சைடே போனது கிடையாது. நம்ம சேனலில் பேசுகிறத விட்டு வேறு எதுவும் நம்ம பண்ணது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு, ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் பொதுச் செயலாளர் ஏதாவது ஒரு மீடியாவில் எடுத்துகிட்டு வந்து கேளுங்க, அவர் முன்னாடி மைக்கை நீட்டினார்னா தளபதி என்ன அறிக்கை கொடுத்தாரோ, தளபதி என்ன சொல்ல சொன்னாரோ அதை மட்டும்தான் பேசுவார். மீதி ஏதாவது கேட்டால் எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தளபதி சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். இதுதான் வழக்கம் போல் நடந்துட்டு இருக்கு. எங்கள் பொதுச் செயலாளர் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து தகுந்தபடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல அவர் உறுதியாக இருக்கார். ஸோ இந்த வதந்திகளை பரப்பாதீங்க, நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ண வந்திருக்கோம், காசு சம்பாதிக்க வரல. 2026 எங்கள் அண்ணனை அந்த இடத்துல உட்கார வச்சு மக்கள் சேவை பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாருமே ரெடியாக வந்திருக்கோம். ஸோ அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சு கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நீங்கள் உண்மையான விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், அடித்து சொல்லுங்கள். நாங்கள் யாரும் அதை மறுப்பு தெரிவிக்கவே மாட்டோம். ஆனால் இந்த நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணி ஒருத்தரை காலி பண்ணணும், ஒருத்தரை நீக்கணுன்றெல்லாம் தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. எங்கள் அண்ணன் எங்களை அப்படி வளர்க்கவும் இல்லை. எங்கள் கட்டமைப்பு அந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலான கட்டமைப்பு கிடையாது. நேச்சுரலாக பல வருஷமாக செதுக்கி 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 பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சிலையாக இப்போ வந்து நின்றுருக்கோம். ஸோ ஒரு மரம் வச்சா அது எப்படி வளரும், அந்த மாதிரி நாங்கள் வளர்ந்து வந்திருக்கோம். அதில் ஒரு நல்ல பழங்கள்லாம் பழுத்திருக்கு. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் எங்கள் வேலை. அவங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல பார்வை, நல்ல கல்வி, நல்ல உணவு, மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய திட்டங்கள்லாம் எங்கள் அண்ணன் வச்சுருக்காரு. ஸோ தயவு செஞ்சு அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். அது இந்த நேரத்தில் ஒரு ரெக்வஸ்ட்டாக, இந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஸோ தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தளபதியை பற்றியும் எங்களோட எல்லா விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.